ஆர்டரை டெலிவரி செய்ய வந்த ஜொமேட்டோ வாலிபர் எவ்வளவு மனவேதனையில் தவிக்கிறார் அப்படின்றத நீங்களே பாருங்க. வீட்டில் இருந்தபடியே நமக்கு பிடித்த ஹோட்டலில் உணவை ஆர்டர் செய்துவிட்டு ரிலாக்ஸாக இருந்தால் ஜொமேட்டோ நிறுவனத்தினர் வீட்டுக்கே வந்து டெலிவரி செய்கின்றார்கள். முன்பெல்லாம் பெருநகரங்களில் மட்டுமே இருந்த இந்த சேவை இப்பொழுதெல்லாம் சின்ன சின்ன நகரங்களுக்கும் வந்துவிட்டது. அதிலும் கொரோனா காலமான இப்பொழுது பலரும் வீட்டை விட்டு வெளியே செல்ல தயங்குகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் ஜொமேட்டோ போன்ற உணவு சப்ளை செய்யும் நிறுவனங்களிடம் ஆர்டர் போட்டுவிட்டு ரிலாக்ஸாக காத்திருக்கின்றார்கள். அதே நேரம் உணவு டெலிவரி செய்யும் நிறுவனங்களில் வேலை செய்பவர்களும் தகுதி குறைவானவர்களும் அல்ல. அவர்கள் தங்கள் தகுதிக்கு ஏற்ற வேலை கிடைக்காததால் கிடைத்த வேலைக்கு வருகின்றார்கள். ஆனால் அதன் மகத்துவம் தெரியாமல் அப்படி உணவு பார்சல்களை சுமந்து வருவோரை சிலர் எகத்தாளமாகத்தான் பேசுவார்கள். இங்கேயும் அப்படிதான் ஒருவர் ஜொமேட்டோவில் ஆர்டர் போட்டிருந்தார். அந்த ஆர்டரை டெலிவரி செய்ய ஒரு இளைஞர் வந்தார். அவர் கொஞ்சம் தாமதமாக வந்தார். உடனே உணவை ஆர்டர் செய்தவர் கொஞ்சம் டென்ஷனாக பேசினார். உடனே அந்த இளைஞரை சரமாரியாக திட்டினார். உடனே டெலிவரி செய்ய வந்தவர் வழியில்லாமல் கொரோனா இருக்கின்றது, அதனால் தான் லேட் ஆகிவிட்டது என்கின்றார். உடனே அதை சம்மதிக்காமல் மீண்டும் திட்டிவிட்டு பார்சலையும் வாங்காமல் திருப்பி அனுப்புகின்றார். இதை அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் தன் செல்போனில் வீடியோவாக எடுத்திருக்காரு.
சரி, அதானே உன் வேலை. ஏய், சைனால இருந்து எல்லா இடத்துலயும் இருக்குடா கொரோனா. எங்கதான் இல்ல கொரோனா? உங்க வீட்டாண்ட இல்ல கொரோனா. இப்ப என்ன பண்ணுன்ற சொல்லு. என்னதான் உன் பிரச்சனை? என்ன பண்ணுவ? போடா போடான்றவள ஒரு உதவ போடா.
ப்ரோ ப்ரோ இங்க பாரு ப்ரோ, இங்க பாரு ப்ரோ, ஒரே நிமிஷம் இங்க வா ப்ரோ. ஃபர்ஸ்ட்ல இருந்து சண்டை பார்த்துட்டு தான் இருந்தேன். ஆனா எதனால சண்டைன்னு எனக்கு தெரியல.
மனுஷனாக மதிக்க மாட்டாங்க ப்ரோ. அதான் ப்ரோ, ஆர்டர் வந்து நான் டெலிவரி பண்ணோன்னா 20 ரூபாய் கிடைக்கும் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ. எங்கள் உழைப்பு தான் ப்ரோ நான் கொடுக்க முடியும். எங்கள் தன்மானத்தை விட்டு நாங்கள் வந்து தான் ப்ரோ இருக்கோம். நானும் கிராஜுவேட் தான் ப்ரோ. நானும் MBA முடிச்சு தான் ப்ரோ இந்த வேலைக்கு வந்திருக்கேன். வேறு வேலை கிடைக்கும் தான் ப்ரோ இந்த வேலைக்கு நான் வந்திருக்கேன். நான் மற்ற நம்ம ஃபுட்டை திரும்ப தரோம் ப்ரோ. எங்களை வந்து எங்களுக்கு கோல்டு மெடலோ எதுவுமே கொடுத்தர ப்ரோ. அவங்க ரேட்டிங் கூட எதுவுமே தரத்தாரு ப்ரோ. எங்களை மனுஷனாக மதிச்சால போதும் ப்ரோ எங்களுக்கு. சரி ப்ரோ, வரேன் ப்ரோ. என் கஷ்டம்லாம் உங்களுக்குலாம் தெரியாது ப்ரோ. வீடியோ மட்டும் தான் ப்ரோ நீங்கள் எடுப்பீங்க, ஒன்றுமே எதுவுமே தெரியாது ப்ரோ.
அந்த இளைஞர் ஜொமேட்டோ டெலிவரி பாயிடம், நானும் MBA பட்டதாரி தான், கஷ்டப்பட்டு தான் ஆர்டர் எடுக்கிறேன், ஒரு பார்சலுக்கு 20 ரூபாய் கிடைக்கும், எனக்கு பாராட்டு வேண்டாம், திட்டாம இருக்கலாமே என்று உருக்கமாக பேசுகின்றார் ஜொமேட்டோ டெலிவரி பாய். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.